அஸ்ஸலாமு அலைக்கும். தஜ்வீத் என்றால் என்ன? குர்ஆனை அதன் ஒலிப்பு விதிகளின்படி சரியான உச்சரிப்புடன் ஓதுவதுதான் தஜ்வீத். குர்ஆனை தஜ்வீத்துடன் ஓதுவது ஏன் முக்கியம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், குர்ஆனை ஓதுங்கள், ஏனெனில் அது மறுமை நாளில் அதன் ஓதுபவருக்கு சிபாரிசு செய்யும் என்று கூறியுள்ளார்கள். ஆனால் குர்ஆனை ஓதுவது என்பது அதன் அரபு வார்த்தைகளை மட்டும் உச்சரிப்பது அல்ல. அதன் ஒவ்வொரு எழுத்துக்கும் அதன் ஒலிப்பு முறைக்கும் தனித்தனி விதிகள் உண்டு. இந்த விதிகளை பின்பற்றி ஓதும்போதுதான் அதன் முழுமையான பொருளும் அழகும் வெளிப்படும். உதாரணமாக, ஒரு வார்த்தையை தவறாக உச்சரித்தால் அதன் பொருள் மாறிவிடும். சரியான முறையில் ஓதுவது நமக்கு கூடுதல் நன்மைகளை தரும். அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், குர்ஆனை நிதானமாக ஓதுங்கள். சூரா முசாமில் வசனம் 4. எனவே நாம் குர்ஆனை ஓதும்போது அதன் தஜ்வீத் விதிகளை கற்றறிந்து சரியான முறையில் ஓத முயற்சிப்போம். தஜ்வீத் கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? குர்ஆனை அதன் சரியான உச்சரிப்புடன் ஓத ஆர்வமா? உங்களுக்காகவே நாங்கள் ஒரு சிறப்பு வகுப்பு ஏற்பாடு செய்துள்ளோம். மேலும் விவரங்களுக்கு வீடியோவின் விளக்கத்திலோ அல்லது எங்கள் கம்யூனிட்டி பகுதியிலோ பார்க்கவும், அல்லது திரையில் தெரியும் எண்ணுக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளலாம்.